Welcome to Mithra S M D channel. நம்ம இன்றைக்கி சிங்கப்பெருமாளப்பா கோவிலை தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் போகிறேங்க. எனக்கும் சிங்கப்பெருமாளப்பா கோவில் ஜென்ரலாக தெரியும், இங்கே கோவில் இருக்குன்னு மட்டும்தான் தெரியும். அதோடைய வரலாறு என்ன, அதோட இது எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. சரி, நாங்கள் வந்து வேறு கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அன்றைக்கி எங்களுக்கு ஒர்க்கிங்கை வந்து எல்லாத்துக்குமே லீவ் கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கோவிலுக்கு போயிருந்தோங்க. சரி, வேறு கோவிலுக்கு போயிருந்தோம். இந்த கோவில் பக்கத்தில் இருக்கனால சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோங்க சிங்கப்பெருமாளப்பா கோவிலுக்கு. உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான கோவில்னே சொல்லலாங்க. ஃபஸ்ட் முன்னாடி பக்கம் தாங்க கோவில் மாதிரி தெரியுது, பின்னாடி வந்து ஒரு குகை இருக்குன்றதே தெரியல. சரி, நாங்கள் அப்படியே முதல்ல சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டோம். கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் சரி கோவில் சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா பின்னாடி குகை இருக்குது. ஒரு குகைக்குள்ளே தான் இந்த கோவிலே இருந்திருக்கு அப்படின்ற பார்க்குறப்போ உண்மையிலே வந்து பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இந்த கோவில் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கும் பழமையான கோவிலுங்க. அதே போல் வந்து இங்கே வந்து இந்த மார்கழி மாசத்துல வந்து சூரிய பகவானோட அந்த அந்த ஒளி வந்து நரசிம்மருடைய பாதத்தில் படுது அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கோவிலுங்க. பின்னாடி எல்லாமே அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தோங்க. இங்கே அவங்க என்ன வேண்டிட்டு நினச்சிட்டு அந்த தொட்டில் கட்டுறாங்களோ அது அப்படியே நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்கங்க. ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டம், கடன் பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க என்ன நினச்சிட்டு வேண்டிட்டு அதை கட்டுறாங்களோ அதுக்கான வெற்றி அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோவிலை சுற்றி வந்தால் அவருடைய மந்திரங்கள் இதெல்லாம் இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தாங்க. ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ஒரு கோவில்னே சொல்லலாம். இந்த கோவிலில் நடந்த இன்னொரு அதிசயம் அப்படின்னு என்னன்னு கேட்டால், நான் வந்து எனக்கு தெரியவே இல்லை. இப்போ இந்த கோவில் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நான் போகணுன்னு தவிர அங்கே சிறப்பு அம்சன்றது எனக்கு எதுவுமே தெரியல. கோவில் சாமி தரிசனம் பார்க்கும்போது அவருடைய நாமத்தை எடுத்துட்டு அந்த நெற்றி கண்ணை காமிச்சாங்க பாருங்க, உண்மையிலே வேற லெவல்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நான் வந்து மெய் சிலிர்த்து பார்த்த ஒரு விஷயம் வந்து இந்த பெருமாள்கிட்ட தாங்க. உண்மையிலே சிங்கப்பெருமாள் கோவில் அப்பாவுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். போகாதவங்க கண்டிப்பாக சான்ஸ் கிடைக்கிறப்ப இந்த கோவிலுக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.